மாணவர் எழுச்சியை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதற்கு பெரிய உதாரணங்கள் தேவையில்லை. ஆனால் பொங்கல் கொதிக்கிற நேரத்தில் உள்ளே விழுந்த பல்லி முட்டை மாதிரி தானும் வெந்து போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தும் ஒரு கூட்டம் இங்கு இப்போது இந்த நேரத்திலும் இருப்பதுதான் ஆச்சரியம், வேதனை. ஒன்றுபட்ட இளைஞர்கள் இனி மிக முக்கியமான பிரச்சனைக்கெல்லாம் கூடுவார்கள், கோஷமிடுவார்கள் என்பதுதானே இந்த நேரத்தில் பார்க்க வேண்டிய நல்ல விஷயம். தானும் அப்படி ஒரு பல்லி முட்டையாக பொங்கல் பானையில் விழுந்திருக்கிறார் பிரபல நடிகர் prakash raj. நாடு, பிரச்சனை, போராட்டம் என்று எது பற்றி கேட்டாலும் தன் நுனிமூக்கின் மீது பொக்லைனை பிக்ஸ் பண்ணிய மாதிரி கோபப்படுவது அவரது வாடிக்கை. சமீபத்தில் திருப்பதி வந்த Prakash Rajிடம் ஒரு தொலைக்காட்சி நிருபர் மைக்கை நீட்டி மாணவர்கள் jallikattu க்கு எதிராக போராடுவதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். அவ்வளவுதான், பாய்ந்தடித்துக் கொண்டு அவரை திட்டி தீர்க்க ஆரம்பித்து விட்டார் prakash raj. அதற்கப்புறம்தான் ஐயையோ அவ்வளவும் ரெக்கார்ட் ஆகுதே என்று நினைத்திருப்பவர் போலும் இன்னும் அருகில் போய் அந்த கேமராவை பறித்து உள்ளே இருந்த பதிவை அழிக்க முயற்சித்திருக்கிறார். வாழ்த்துறேன் அல்லது எதிர்க்கிறேன், இப்படி இரண்டே வரியில் முடிக்க வேண்டிய பிரச்சனையை இரண்டரை மணி நேர ஆக்ஷன் படமாக்கிட்டாரே.